வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் லூக்கா 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துலேருந்து பார்க்க போகிறோம். அப்பொழுது ஒருவன் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானோ என்று கேட்டான். அதாவது ரட்சிக்கப்படுறவங்க சில பேர் தானே, கம்மியானவங்க தான் அப்படின்னு கேட்குறான் ஒருத்தன் கடவுளை பார்த்து. அதற்கு அவர், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இடுக்கமான வாசல் வழியானா நம்ம நல்லவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறவர்களாக வாழ நம்ம பிரியப்படணும். அதான் இடுக்கமான வாசல். அது கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருந்தாலும் அதுக்குள்ளே பிரவேசிக்க நம்ம பிரயாசப்படணும். அதான் சொல்கிறாரு. அநேகர் நிறைய பேர் அதுக்குள்ளே பிரவேசிக்க வகை தேடுவாங்கன்னா என்னது, எல்லாரும் ஆசைப்படுவாங்க. நம்மளும் அப்படி தான். நம்ம கடவுளுக்கு பிரியமாக வாழணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் முடியாது. சில தவறான காரியங்களை செய்வோம், பொய் பேசுவோம், பொறாமப்படுவோம், பெருமைப்படுவோம், கோபப்படுவோம். இதெல்லாம் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் மறுபடியும் மறுபடியும். ஆனால் ஆசைப்படுவோம், அவருக்குள்ளே வாழணும், அவருக்கு பிரியமாக வாழணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் நம்மளால் முடியாது. அதான் அந்த வசனம் உணர்த்துது. இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள், அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி முடியும்னா, தினமும் அனுதினமும் அவரை தேடணும், அவரை தியானிக்கணும். அவருக்குள்ளே இருந்தால், அவர் நமக்குள்ளே இருந்தால் இது நம்ம இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்கலாம். கண்டிப்பாக அது முடியும். அது எப்படின்னா, தினமும் அதிகாலையில் அவரை தேடணும், அதிகாலையில் ஜெபம் ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணணும், தியானிக்கணும், அவர் கூட பேசணும், அவர் கூட இருக்கணும். அவர் நம்ம கூட இருந்தால் நம்ம இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்கலாம். இல்லை நம்ம வெறுமனே ஆசை மட்டும் பட்டுட்டு இருந்தால் அவர் நமக்குள்ளே இருக்கணும், அவர் நமக்கு நம்ம அவருக்குள்ளே இருக்கணும், அவருக்கு பிரியமாக வாழணும், வெறுமனே ஆசைப்பட்டு பட்டுட்டு இருந்தால் இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்க முடியாது. அதான் சொல்கிறாங்க, அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும், அவர்களால் முடியாது. அதான் அந்த வசனங்கள் உணர்த்துது. நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வெறுமனே ஆசைப்படுறோமா இல்லை அவருக்குள்ளே இருக்கணும்னு அதை நம்ம செயல்படுத்துகிறோமா, நம்மளை நம்ம சோதிச்சு பார்ப்போம்.